வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். சிறிய நகரங்களிலும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விதத்தில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று புதுதில்லியில் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்துகிறார். இம்மாதத்தின் கடந்த 2 வாரங்களில் மட்டும் 28,000 கோடி ரூபாய் அளவிற்கு இந்திய சந்தையில் அந்நிய முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதில் தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு கு. பிச்சாண்டி கூறியுள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். சிறிய நகரங்களிலும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விதத்தில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நிறைவடைந்த 4வது தேசிய தலைமைச் செயலாளர்களுக்கான மாநாட்டில் உரையாற்றிய அவர், பல்வேறு நடைமுறைகளை வலியுறுத்துவதால் மிகப்பெரிய இடையூறாக தொழில் முனைவோர்கள் நினைப்பதாகவும், இதனால் நடைமுறைகளை எளிமையாக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அரசின் நிர்வாகத்தில் மக்களும் பங்கெடுக்கும் விதத்தில் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் கூறினார். சீர்திருத்தம், செயல்பாடு மற்றும் மாற்றங்களையும் கொண்டுவரும் விதத்திலான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் தெரிவித்தார். அரசின் பல்வேறு திட்டங்களை மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். எரிசக்தித் துறையில் மாட்டுச் சாணத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படும் எரிசக்தி திட்டம் பாராட்டுக்குரியது என்றும், இது சுழற்சி பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் பிரதமர் கூறினார். கழிவுகளிலிருந்து மீள் உற்பத்தி செய்யும் முறை ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மின்னணு கழிவுகளை கையாள்வதற்கு தேவையான நிதி ஆதாரங்களை கண்டறிய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவில் தற்போது உடல் பருமன் பிரச்சினை அதிகரித்திருப்பதாகவும், அதனை களையும் விதத்தில் உடல் திறன் இந்தியா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், ஆரோக்கியமான இந்தியா வளர்ச்சியடைந்த இந்தியாவாக மாறும் என்றும் அவர் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களும் ஒன்று கூடிய இந்த கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பிரதமர் தெரிவித்தார். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று புதுதில்லியில் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்துகிறார். 3 நாள் பயணமாக நேற்று புதுதில்லி வந்த அவரை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வரவேற்றார். அதன் பின்னர் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசிய இலங்கை அதிபர், இந்தியா இலங்கை இடையேயான பொருளாதார ஒத்துழைப்புகள், முதலீடுகளை அதிகரிப்பது, பாதுகாப்பு, சுற்றுலா மற்றும் எரிசக்தி துறையின் முன்னேற்றங்கள் குறித்து அவரிடம் விவாதிக்கப்பட்டதாக இலங்கை அதிபர் தமது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் விதத்தில் இந்த பேச்சுவார்த்தைகள் அமைந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரும் இலங்கை அதிபரை சந்தித்து பேசினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் அண்டை நாடுகளுடனான கொள்கை மற்றும் சாகர் திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும், இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் திரு எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
இம்மாதத்தின் கடந்த 2 வாரங்களில் மட்டும் 28,000 கோடி ரூபாய் அளவிற்கு இந்திய சந்தையில் அந்நிய முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்குச் சந்தையில் 22,766 கோடி ரூபாயும், கடன் சந்தையில் 4,814 கோடி ரூபாயும் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடந்த செப்டம்பர் மாதம் 57,724 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு இதுவரை 1,20,000 கோடி ரூபாய் அளவிற்கு அந்நிய முதலீடுகள் இந்திய சந்தையில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் சுமார் 3 லட்சம் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணிகள் இன்று தொடங்குகின்றன. இப்பணிகள் அடுத்த 3 வாரங்களுக்கு நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் சுமார் 3 லட்சம் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணிகள் இன்று ஆறாவது சுற்றாக தொடங்க உள்ளது. தொடர்ந்து 21 நாட்களுக்கு இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. இத்தடுப்பூசி போடும் பணிகளுக்காக மாவட்டம் முழுவதும் கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை கொண்ட 105 தடுப்பூசி குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து குக்கிராமங்களுக்கும் நேரில் சென்று அந்தந்த கிராமங்களிலேயே கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த முகாமில் 3 மாதத்திற்கு மேற்பட்ட கன்றுகள், பசு, எருது, எருமை ஆகிய கால்நடை இனங்களுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடப்படுகிறது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதில் தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு கு. பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் ராந்தம் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக் கடை மற்றும் புதிய அங்கன்வாடி மையங்களை அவர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநிலத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்கள் மூலம் குழந்தைகளுக்கு சத்தான உணவுகளை வழங்குவதிலும் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக திரு பிச்சாண்டி குறிப்பிட்டார். பெரம்பலூர் மாவட்டத்தில் வேளாண்மை பொறியியல் துறை மூலம் விவசாயிகளுக்கு மின்மோட்டார் பம்ப் செட்டுகளை தொலைவிலிருந்து அல்லது எங்கிருந்து வேண்டுமானாலும் கைபேசி மூலம் இயக்கும் கருவிகள் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
வேளாண்மை பொறியியல் துறை மூலம் விவசாயிகளுக்கு மின் மோட்டார் பம்பு செட்டுகளை வீட்டில் இருந்தபடியேயும் தொலைவில் இருந்தும் மற்றும் எங்கிருந்து வேண்டுமானாலும் கைபேசி மூலம் இயக்கும் கருவிகள் மானிய விலையில் வழங்கப்படுகிறது. பெரம்பலூர் மாவட்டத்திற்கு நடப்பாண்டில் தொலைதூர மின் மோட்டார் இயக்கும் கருவி 87 பயனாளிகளுக்கு வழங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெரு விவசாயிகளுக்கு மொத்த விலையில் 40% மானியத்திலும், சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெண் விவசாயிகள், பட்டியலின மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு 50% மானியத்திலும் வழங்கப்பட உள்ளது. வானொலிக்காக பெரம்பலூரிலிருந்து எம். செல்வராஜ்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையைப் பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். சிரியாவில் இஸ்ரேல் கைப்பற்றிய கோலான் ஹைட்ஸ் பகுதியில் கட்டிட நிர்மாணப் பணிகளுக்காக $10.81 மில்லியன் நிதியுதவி அளிக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். தென்கொரியாவின் இடைக்கால அதிபர் திரு ஹான் டக் சூ நேற்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனுடன் இரு நாடுகளின் உறவுகளை வலுப்படுத்தும் விதத்திலான பேச்சுக்கள் தொலைபேசி வாயிலாக நடைபெற்றது. மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் 536 இசைக்கலைஞர்கள் 9 இசைக்கருவிகளை 9 நிமிடங்கள் தொடர்ந்து வாசித்து புதிய கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான இளையோர் கலாச்சாரம் மற்றும் இசைத் திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விசைப்படகு மீனவர்கள் இன்று முதல் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லலாம் என்று மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அறிவித்துள்ளார். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருவிழா மற்றும் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்ற பின் 4000 தூய்மைப் பணியாளர்களைக் கொண்டு 250 டன் குப்பைகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி உதகையில் பேரணி நடைபெற்றது. இதில் 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் ஒரே இடத்தில் கூடியிருந்ததை குழந்தைகள், சுற்றுலாப் பயணிகள், பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். நாமக்கல் அருள்மிகு ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் நேற்று வெண்ணெய் காப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை தீபத் திருவிழாவின் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி கோவிலில் நேற்றிரவு சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துள்ளது. மஸ்கட்டில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா சீனாவை 3-2 என்ற கோல் கணக்கில் தோற்கடித்தது. பெனால்டி கார்னர் முறையில் 3 கோல்களை இந்திய கோல் கீப்பர் நிதி தடுத்து நிறுத்தி வெற்றியை உறுதி செய்தார். வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும், குழுவின் உதவியாளர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும் ஹாக்கி இந்தியா அமைப்பு அறிவித்துள்ளது. பிரிஸ்பனில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. முன்னதாக நேற்று ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் இழப்புக்கு 405 ரன் எடுத்திருந்தது. தொடர்ந்து ஆடிவரும் ஆஸ்திரேலிய அணி சற்று முன்வரை 9 விக்கெட் இழப்பிற்கு 445 ரன் எடுத்துள்ளது.
வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 49 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் நாளையும், மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி வரும் வியாழக்கிழமையும் நடைபெறவுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறிய நகரங்களிலும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விதத்தில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று புதுதில்லியில் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்துகிறார். இம்மாதத்தின் கடந்த 2 வாரங்களில் மட்டும் 28,000 கோடி ரூபாய் அளவிற்கு இந்திய சந்தையில் அந்நிய முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதில் தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு கு. பிச்சாண்டி கூறியுள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை தக்கவைத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai YouTube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.